கரவெட்டி பகுதியில இருந்து உறவுகள் வந்து ஒரு பஸ்ஸில் வந்து வருகை தந்திருந்துச்சுன்னா மினி பஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மினி பஸ்ஸில் வந்து வருகை தந்திருந்தார்கள். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ராணியம்மா. ராணியம்மான்னு சொல்லக்கூடியவ வந்து என்னுடைய வீடியோக்களை வந்து நீண்ட காலமாக தொடர்ச்சியாக வந்து பார்க்குற ஒரு உறவு. அவட வீட்டுக்கு வந்து போயிருந்தேன் நான். கரவெட்டிக்கு போன இடத்துல அவட வீட்டுக்கு வந்து நேரடியாக வந்து போயிருந்தான். அப்போ சொல்லியிருந்தா எங்களுடைய பகுதிக்கு வந்து தான் வர விரும்புவதாக, வருவன் கட்டாயம் அப்படின்னு சொல்லி அப்போ அதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. அவருடைய கணவருடைய ஒன்பதாவது ஆண்டு நினைவு, ஒன்பதாவது ஆண்டு நினைவு இராமலிங்கம் குலசிங்கம், ராமலிங்கம் குலசிங்கம் என்று சொல்லக்கூடியவருடைய ஒன்பதாவது ஆண்டு நினைவு. அந்த ஒன்பதாவது ஆண்டு நினைவில் வழக்கமாக எங்களுடைய பகுதிகளில் வந்து நான் ஏற்பாடு செய்து செய்கிற நிகழ்வுகளை வந்து பார்த்தவா. அப்போ அதுபோல் தன்னுடைய கணவருடைய நிகழ்வையும் வந்து இங்கே செய்ய விரும்புவதாக வந்து தெரிவிச்சிருந்தா. அப்போ அதற்காக எங்களுடைய கல்லாறு என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் வந்து வழக்கமாக வந்து கல்லாறு, ரங்கன்குடியிருப்பு, சில சில கிராமங்களில் வந்து இப்படி உணவு வழங்கல் நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்கிறேன் நான். அப்போ அதே மாதிரியே எங்களுடைய பகுதியில் கல்லாறுன்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் வந்து சமையலுக்குரிய ஏற்பாடுகளை வந்து ஏற்பாடு செய்யுங்க. இன்றைய தினம் கரவெட்டியிலிருந்து உறவுகள் வந்து வரினம். அப்போ அவர்களுக்கு ஒரு சிறப்பான சமையலை வந்து வழங்கணும், அந்த நிகழ்வை இங்கே ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த வீட்டில் வச்சு தான் நான் சாப்பாடு வழங்கல் நிகழ்வு வந்து செய்து கொண்டிருக்கிறேன். எதிர்காலத்தில் ஒரு செட் ஒன்றாமல் இப்போ என்ன இது இதை நாங்கள் வச்ச அலுவலை பார்ப்போமா? சட்டண்டு ம் இதுக்காண்டு எல்லா அளவு திட்டமும் எடுத்து வச்சிருக்கிறீங்க தானே? பாப்போமா. பந்தலுக்கு நான் காய்ச்சிருக்கிறேன். அது பந்தல் செட் வந்துட்டேன்டா சொல்லி இல்லை அது. ஆனால் இது போடக்குள்ள எதிர்காலத்தில் எந்த சிக்கலும் வராது தானே? சரிதானே? மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள், கனடா, ஜேர்மன். சரியா? ஒன்பதாம் ஆண்டு நினைவஞ்சலி அமரர் இராமலிங்கம் குலசிங்கம். பிறப்பு வந்து இருபத்தஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு, இறப்பு ரெண்டு இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. சிறப்பு மதிய உணவு வழங்கல் மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள், கனடா, ஜேர்மனில் இருந்து. ராமலிங்கம் குலசிங்கமா அம்மாட கணவர். ம் ரைட். மாலையை குழைய விடுங்கண்ணா. அதை இதை இதில் ஒரு சுத்து வழக்கமாக நாங்கள் செய்கிறது.
வழக்கமாக நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு பேருக்கான சமையலை வந்து ரெடி பண்ணுறோம். இந்த முறை வந்து இருநூறுலேருந்து ஒரு இருநூற்றி ஐம்பது பேருக்கான சமையலை வந்து தயார் செய்திருந்தாங்க. ஐஸ்கிரீமை முதல் கொடுத்துருவோம், என்னென்ன இல்லாட்டி அது உருவ வலிக்கிட்டுரும். ஒரு ஆர்டரில் கொடுங்க, எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி. ம் ம் எப்படி படிகளுக்கு பிடிச்சிங்கன்னா அவங்க எடுத்து எடுத்து கொண்டு வருவாங்க. ஓகே. ஓ, அப்பளம் மிளகா. அவர் அவர் இவ்வளவு தான் சாப்பிடுவார், அப்படி தானே? கணக்கை சாப்பிட மாட்டாராம். அப்படி பார்த்தீங்களா அம்மாடா, அவர் கணக்கை சாப்பிட மாட்டார், அவருக்கு ஏற்ற மாதிரி. ஒன்பதாவது ஆண்டு நினைவேனே. கரவெட்டி பகுதியில் இருந்து மினி பஸ் ஹயர் பண்ணி வந்து வந்திருந்தார்கள் உறவுகள். வந்து நீண்ட தூரம், இப்போ அங்கேருந்து வந்து போகிறேன்னு சொன்னாலே ஒரு இருநூற்றி இருபது கிலோமீட்டர் வந்து போகிறதுக்கு அவ்வளவு தூர பயணத்தை வந்து மேற்கொண்டிருந்தார்கள் எங்களுடைய ராணியம்மா, ராணியம்மாட உறவுகள், அதே மாதிரி அயலவர்கள்னு சொல்லி வந்து இந்த ஒன்பதாவது ஆண்டு நினைவை வந்து சிறப்பித்திருந்தார்கள். அப்போ எங்களுடைய கல்லாறு மக்கள் ஒரு சுவையான சமையலை வந்து சைவ சமையலை வந்து வழங்கி இருந்தார்கள். இப்போ எங்களுடைய என்னுடைய இல்லத்தில் வந்து நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யக்குள்ள அதற்கண்டு ஒரு தேர்ச்சி பெற்றவர், இப்போ கல்யாண வீடு சாமத்திய வீட்டுக்கு வந்து சமைக்கிற ஆட்கள் வந்து அதை வந்து நீட்டாக வந்து செய்து வந்துட்டு போவினோம், சமையலை வந்து செய்துட்டு போவினோம். ஆனால் இங்கே கல்லாறு பகுதியில் இங்கே உள்ள உறவுகள் பத்து பெண்கள் கொண்ட ஒரு குழு, அதை வந்து வழி நடத்துறதுக்கு ஒரு அக்கா இருக்கிறா. மிகவும் அழகான ஒரு சமையல், சுவையான சமையலை வந்து நேற்றைய தினம் வந்து செய்திருந்தார்கள். கரவெட்டியிலிருந்து உறவுகள் வந்து வந்திருந்துச்சுன்னா அப்போ அவைகள் வந்து சொல்லி இருந்துச்சுன்னா மிகவும் சுவையாக இருக்குது. மிக என்னென்னு சொல்கிறது, ஏதோ ஒரு குறைபாடு வந்து வரும், ஏதோ ஒரு கறியில் வந்து குறைபாடு வரும், ஆனால் எந்த ஒரு குறையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சைவ சாப்பாடை நான் விரும்பி சாப்பிட்றேன்னா கொஞ்சம் சுவையாக இருந்தால் தான் சாப்பிட்றது. ஆனால் அந்த சமையல் நேற்றைய தினம் வந்து உண்மையிலேயே சாப்பிட மிகவும் சுவையாக வந்து இருந்தது. இப்போ கரவெட்டியிலேருந்து வந்த உறவுகளும் வந்து சொல்லியிருந்துச்சுன்னா மிக ஒரு அழகான சுவையான சமையலை வந்து வழங்கி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த சமைத்த உறவுகளை பாராட்டுற விதமாக எங்களுடைய ராணி அம்மா வந்து வரைக்குள்ளேயே வந்து சொன்னால் பத்து சாரி வந்து கொண்டு வந்திருக்கிறேன், அதை ஒருக்கா நீங்களே பார்த்து அங்கே யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்றத தீர்மானித்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நான் வந்து பார்த்தேன் அந்த சமையலுக்கு வந்து உதவி செய்கிற அந்த உறவுகளுக்கு வந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லி நேற்றைய தினம் அதற்குரிய அவர்களை வந்து பத்து பேரையும் வந்து தெரிவு செய்து கொண்டு அந்த சாரியை வந்து வழங்கியிருந்தேன் நான். அதே மாதிரி ஏற்கனவே வந்து குறிப்பிட்டிருப்பேன், இனி சமையலோட சேர்த்து மரக்கன்றுகளையும் வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ அதற்குரிய திட்டமிடலையும் வந்து இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிச்சிருந்தேன் நான். மரக்கன்றுகள் இனி ஒவ்வொரு சா உணவு வளங்களோடையும் சேர்த்து மரக்கன்றுகளையும் வந்து வழங்குவோம் அப்படின்னு சொல்லி எதிர்காலத்தில் அந்த மரக்கன்றுகள் இப்போ ஒரு பத்து சமையல் இல்லை ஐம்பது சமையலை நான் வழங்கி இருக்கிறேன்னு சொன்னால் ஒரு ஐம்பது மரக்கன்றுகளை ஒரு குடும்பத்துக்கு ஐம்பது மரக்கன்றுகளை வந்து வழங்கியிருப்பேன். அப்போ எதிர்காலத்தில் அதுதான் மிச்சமாக வந்து ஒரு காத்தி தந்த மரம், காத்தி இப்படி நிகழ்வுகள் செய்து இந்த நிகழ்வுகளில் வந்து கொண்டு வந்து வழங்கின மரம் அப்படின்னு சொல்லி பேர் சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். என்ன எல்லாருக்குமே ஒரு சுயநலம், பேர் வந்து நிலைச்சிருக்கணும். நம்ம என்ன செய்தோம், நம்ம இறந்தாலும் நம்மளை நாளைக்கு சொல்கிற அளவுக்கு ஏதாவது ஒன்று செய்துட்டு போகணும் அப்படின்றது தான் விருப்பம். பொதுவாக அந்த விருப்பம் எனக்கும் வந்து கூடுதலாக இருக்குது. அட நம்ம எதை செய்தால் நிலையாக இந்த உலகத்தில் நிலைச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிக்கல நான் யோசிக்கிறது. இந்த மரங்கள் இதுகளை வந்து கொடுத்துட்டு போனால் சந்ததி சந்ததியாக இப்போ எங்களோட அப்பம்மா எல்லாம் சொல்லுவா, இது வந்து இந்த நிகழ்வில் இங்கேருந்து கொண்டு வந்து வச்சேன் நான் இந்த கண்டு, இது இன்ன நிகழ்வில் கொண்டு வந்து வச்சேன் நான் சொல்லி மரங்கள் பெரிய நாங்கள் வளர்ந்து வர்ற காலப்பகுதியெல்லாம் காட்டேக்க இது கொழும்புல இருந்து கொண்டு வந்தது, இது இங்கேருந்து கொண்டு வந்த மரம்னு சொல்லி சொல்லிக்குள்ள அதுக்கண்டு ஒரு வரலாறு இருக்கும், அந்த மரம் எப்படி வந்ததுன்னு சொல்லி. அப்படி நானும் வந்து நல்ல பயன் தரும் மரங்களை வந்து மக்கள் மத்தியில் விதைக்கக்குள்ள எங்களுடைய சூழலும் வந்து பசுமையாக்கப்படும். அதே மாதிரி அவர்களுக்கும் எதிர்காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும். சில உறவுகள் வந்து சொல்லிவிடும், உணவு வழங்குறது உணவு வழங்குறதால நீங்கள் எதுவுமே வந்து செய்ய மாட்டீங்க, மாற்றம் நிகழ மாட்டீங்கன்னு. இப்போ எங்களுக்கு தெரியும் ஒரு நாளைக்கு மதியத்துக்கோ இரவுக்கோ சமையலுக்கு எவ்வளவு செலவாகுது, ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு முடியும் சமையல் செய்கிறதுக்கு, ஒரு சாப்பாட்டை இங்கே தயார் செய்கிறதுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்றது வந்து அப்போ அதை விளங்கினபடியாக இப்போ அவர்கள் ஒரு எங்களோட மக்கள் வந்து மீள முடியாமல் இருக்கிறது வந்து உழைக்கினம், அவர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து இல்லை. அந்த காசு உழைச்சி சாப்பாட்டுக்கு செலவு பண்ணத்தான் போதுமானதாக வந்து இருக்குது. அதை கொண்டு மிச்சம் பிடிக்க முடியாது, அந்த காசை வந்து மிச்சம் பிடிக்க முடியாது. அதுதான் எங்களுடைய இலங்கை மக்களோட நிலப்பாடு. அப்போ இந்த நிகழ்வு வந்து நான் செய்யக்குள்ள ஓகே மதியத்துக்குரிய சமையலை கட் பண்ணி அதை வந்து இவை சாப்பிடக்குள்ள அவையோட உழைப்பு வந்து மிச்சப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்னொரு கொஞ்சம் ஓகே. இப்போ நான் ஒரு கறியாக சொல்கிறேன் என்ன மாதிரி தன்மையில் இருக்குன்னு. அக்கா உங்களுக்கு கிணறு ஒழுங்கு சரியா? இன்னொரு கொஞ்சம் போடுங்க.
அவரேக போன் பண்ணி சொல்லிட்டு வரணும் எனக்கு.
ஓ, அந்த கார்த்திகேசன் சொல்லி முதல் செய்தாக்களே செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. ராணியம்மா, ராணியம்மாட தங்கை இருவருமே எங்களில் வந்து ஒரு அன்பான உறவுகள். கரவெட்டிக்கு போயக்குள்ளையும் அப்படித்தான் கவனிச்சிருந்தார்கள். இங்கே வரைக்குள்ளையும் ஊட்டி விட்டுருந்தா சாப்பாட்டை வந்து உண்மையிலேயே ஒரு அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிற உறவுகள். அவர்களுடைய அன்பை பார்த்து நான் வியந்திருக்கிறேன். எந்த மாவுமா?
ஆமாம், அவ ஏற்கனவே எங்களோட வீட்டில் செய்தவா சமையல். ஆ ஆனால் இன்றைக்கு இப்போ அந்த அந்த உப்பு கறியல் எல்லாத்துக்கும் பயன்படுத்தி இருக்கிறது ஒரு அளவாக இருக்குது, உண்மையாக நிறைவாக இருக்குது சாப்பிட. அதை தொடர்ச்சியாக அப்படி செய்யுங்க. நான் இந்த பொதி வளங்களில் சப்போர்ட் பண்ணுவேன் ஐயா. வேறு பொதி வளங்கைக்குள்ளே அந்த இருந்துட்டு பதினஞ்சு நாள் ஒரு மாதத்தில் ஒரு ஐயாயிரம் ரூபா பொதி வளம் கேட்க நான் வயதான ஆக்களுக்கு சில பேர் கொடுங்க ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுங்க பத்தாயிரம் கொடுங்கன்னு அப்படி சொல்லிக்குள்ள அந்த லிஸ்ட்டுக்குள்ளே எடுத்து கொடுப்பேன். என்ன அப்படியான உதவி செய்யணும் என்ன? ஆ யோசிக்காதீங்க. சந்திரனை இருந்து இருந்துட்டு அவருக்கு இது வரைக்குள்ள போடுங்க அவர்கிட்ட பேரு. ராமலிங்கம் குலசிங்கம் என்று சொல்லக்கூடியவர் ஒன்பதாவது ஆண்டு நினைவு அம்மா வந்து வந்திருக்கிறான். நான் அம்மாவோட வீட்டை வந்து போனான், கரவெட்டிக்கு வந்து போனான். என்னுடைய வீடியோக்கள் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறவா. அப்போ ஆரம்பத்தில் இருந்து தம்பி அவற்றை ஆண்டு நினைவுக்கு செய்வோம்னு சொல்லி இன்றைக்கு பஸ்ஸில் பத்து பேர் வலிக்கிட்டீங்க. அப்புறம் இருபது பேர் இருபது பேர் அப்படியே வலிக்கிட்டு வந்திருக்கிறோம்.
இருபது பேர் இருபது பேர்
இருபத்தேழு பேரா? ஓ, இருபத்தேழு பேர் வந்து வந்து வீட்டில் வந்து இறங்கியிருக்கிறோம். நான் புறமாண்டமாக இருந்தது என்னடா இருபத்தேழு. அப்போ வந்து எப்படி அம்மா இருக்கு இந்த நிகழ்வு, எப்படி இருக்கு?
எல்லாம் சந்தோஷம் எனக்கு.
ஆ
இந்த கஷ்டமான சூழ்நிலையில இந்த வெயிலுக்குள்ள இவ்வளவு செய்தது பெரிய இன்பம், சந்தோஷம் தான் நான் நினைக்கிறேன்.
சந்தோஷம். ஓ, எப்படி
எல்லாருக்கும் சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம். எங்களை எங்களுக்கு வேண்டியவர், எங்களை பாதுகாக்கிறவர்.
எங்கட கல்லாறு மக்களோட சாப்பாடு எப்படி இருக்கு?
ஓ ஓ நான் டேஸ்டாக இருக்குது.
சமையல் சூப்பராக இருக்கு.
எல்லாம் எல்லாம் திருப்தி, எல்லாம் திருப்தி.
ஓ, எனக்கும் உண்மையிலே இன்றைக்கு வந்து சாப்பிட்டு நான் இருந்து பெஸ்ட்டாக இருந்தது. வேறு லெவல் எல்லாமே அளவு அந்த ஒன்றுக்கு இது கூடி போச்சு இல்லை, இது இந்த கறி பிசாக இந்த கறி பிசாகண்டு இல்லை, எல்லாமே பிரமாதமாக இருந்தது. சந்தோஷம். அப்போ இன்றைக்கு சமையலுக்கு help பண்ணி அம்மா வந்து பத்து சாரி கொண்டாந்தான்னு சொன்னீங்க. அந்த பத்து சாரியும் இங்கே சமையலுக்கு help பண்ணினாக்களுக்கு ஒரு உங்களோட கையாலேயே வழங்கி வைங்க, உங்களோட கையாலேயே வழங்கி வைங்க.
உங்களுக்கு தான் தெரியும் அது எனக்கு
தன்னுடைய கணவர் அந்த ஒன்பதாவது ஆண்டு நினைவில் சமையலும் வழங்கி அதே மாதிரி பத்து புடவையும் வந்து கொண்டு வந்திருக்கிறா. ஆ ம் ரைட். ஆ அப்போ நாங்கள் வந்து பார்த்தோம் பத்து தானே இருக்குது. அப்போ சமையலுக்கு ஹெல்ப்பாக இருந்த உறவுகளுக்கு வந்து வழங்குவோம்ண்டு. வழக்கமாகவே இங்கே சமையல் செய்கிறது எங்களோட இடத்துல காசு கொடுத்து ஆக்களை பிடிச்சி சமைக்கிறது. ஆனால் இங்கே இங்கே உள்ள மக்கள் இணைந்து அந்த சமையலை வந்து செய்வினோம்.
இந்த அக்கா தான் சந்தோஷம்.
ஆ ஆ ஆ கொடுங்க. ம் ம்
நான் சந்தோஷம், சந்தோஷம், எல்லாம் சந்தோஷம் ஐயா.
ஆ
ஓட்டு வாரம்
சரிதானே. அப்போ வழி மரக்கண்ணையும் வழங்கிடுவோம்.
சரி, வாங்க வாங்க.
அம்மாட அந்த மரக்கண்டு வழங்கல் நிகழ்வையும் வந்து ஏற்பாடு செய்து செய்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நான் இப்போ இன்றையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். இனி சாப்பாடு வழங்கணும்னு நினைக்கிற உறவுகள் வந்து இந்த கல்லாறு பகுதியில் ஒவ்வொரு இதுலேயும் மரக்கன்றுகளையும் வந்து வழங்குவோம் அப்படின்னு சொல்லி சாப்பாடு வழங்குறதோட அந்த மரக்கன்று வழங்குறது நினைவாக இருக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு பசுமை உருவாகும்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். நான் ஒரு ஐம்பது சாப்பாடு கொடுத்துட்டேன்னு சொன்னால் ஐம்பது மரங்களை நான் வழங்கியிருப்பேன். அதில் ஒரு பத்து இருபது அழிஞ்சு போனாலும் ஒரு முப்பது மரம் வந்தாலும் வெற்றி தானே என்ன ஐயா? ஆ அப்போ அப்படி தான் யோசிக்கிறேன். மரம் நடுகையும் வந்து செய்வோம். அதை விட பாருங்க இவ்வளோ வெக்கையாக இருக்கேனே, இங்கே உள்ள மக்கள் பயனடைகிற மாதிரி இருக்கும். அப்போ இன்றைக்கு கருவா கருவாயை வந்து கொண்டு வந்திருக்கோம். வாங்க அதற்கா பார்ப்போமா. உங்களோட சொந்தக்காரரா?
எந்த மனுஷனும் வெறும் ஒரே வகுப்பு
கடவுளே,
அது மச்சான், எனக்கு மச்சான்.
உங்களுக்கு மச்சால்.
ஓ, இவ இவ மச்சான் ஜாதி.
ஆ ஆ எல்லாம் ஒரு ஒரு இடம்.
எல்லாம் பக்கத்துல பக்கத்துல.
பக்கத்துல.
இவ வாக்களை பார்த்த பிறகு எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியல, கதை கேட்கல தான் தெரியுது.
இவற்ற மகனும் எங்க மகனும் ஒரே வகுப்பு.
ஆ ஆ ஆ ஐயாட மகன் ஹார்ட்லியில் படிப்பிச்சவர் என்ன?
கந்தவாள் கந்தவாள்.
ஆ ஐயாட பிள்ளைகள் எல்லாம் பெரிய பெரிய பிள்ளைகள். ஐயாவுக்கு பேர பிள்ளைகள் எல்லாம்
பெரியாண்டு உயரம்தான், நல்ல உயரம், எட்டு தர மாட்டிய.
நல்ல உயரம் என்ன? ஓ ஓ இந்த மரக்கண்டு வளர்க்குற நிகழ்வில் எல்லாரும் கொண்டே பாதுகாப்பாக வளவுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கருவா, கருவாயில ஏற்றுமதி ஆகி கொண்டிருக்கு. இலங்கையில ஏற்றுமதி பொருட்கள்ல வாசன திரவியங்கள், அதுக்குள்ள இந்த கருவா வந்து வரும். எவ்வளவு நீங்க இந்த கருவா உற்பத்தி செய்தாலும் அதுக்கு மார்க்கெட் இருக்குது, விற்பனை செய்யலாம். விற்கலான்னு சொல்லி எறிகிற சாமான் இல்லை, இது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகிறது. அப்ப இதை நீங்க முதல் வளர்த்து இதுல இருந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா இது அறுவடை செய்யறேன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ இருக்கா நான் நானும் வந்து வளர்த்து பார்க்கல, நான் எங்களோட வீட்டில் இருக்குன்னு சொன்னாங்க. இப்படியே வச்சுட்டு இதை நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்க்க அந்த ஆசை தன்னால் வரும்.
பிரியாணிக்கெல்லாம் இந்த இலை தான் போடுறது.
பிரியாணிக்கெல்லாம் இதுதான் போடுறதாம். ரைட், அம்மாவுக்கு முதல்ல ஆரம்பிச்சு வச்சிருக்கு. அம்மா வாங்க.
எல்லாரும் இலைய போட்டும் சமைக்கலாம் வாசத்துக்கு.
இங்கே வாங்க
ஓ
மணந்து பாருங்க, இலைய மணந்து பாத்தீங்கன்னா தெரியும்.
வாங்க, நாலு இலை கொடுங்க, நாலு மரம்.
இலையை போட்டு சமைக்கலாம்ன்றாங்க. நான் இந்த மரம் இல்லை, இனி எல்லா மரமும் தருவேன். அம்மா கொடுங்க, உங்களோட கணவருடைய அந்த ஒன்பதாவது ஆண்டு நினைவில் கொடுங்க மக்களுக்கு. நான் இது வந்து ஆ ரைட், எல்லாட்ட வீட்லையும் நான் கொடுத்த கருவா வளர்ந்து வந்தால் எனக்கு ஒரு சந்தோஷமா.
இங்கே இவே கொடுங்க, இங்கே இங்கே இவே கொடுங்க. இல்லை, இங்கே இங்கே இவே இங்கே வாங்க, ஆ வாங்க மேடம். சரி சரி, இங்கே இவே கொடுங்க, இவே கொடுங்க, இங்கே இருக்கிற வைங்க.
ஓ
வாங்க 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 வாங்க, ஒரு நாள் வாங்க வாங்க.
கருவாட முக்கியத்துவத்தை வந்து சொல்லியிருக்கிறோம்.
அம்மா இன்னொன்று மஞ்சால
இப்படி ஒவ்வொரு சாப்பாடு நிகழ்வுலையுமே மரங்கள் வந்து வழங்கப்படும். அந்த மரங்களை எல்லாத்தையும் அழியாமல் வளர்க்குறாக்களை நான் தெரிவு செய்து பரிசு. அதே மாதிரி எனக்கு இனி உணவு வழங்குங்க, சாப்பாடு வழங்குங்கன்னு சொல்கிற உறவுகள் வந்து நீங்கள் அதோட சேர்த்து இந்த மரக்கன்றுகளுக்கும் ஒரு அட்வான்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது பிரியோசனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன் மக்களுக்கு. நான் இந்த சாப்பாடு கொடுக்குறத நிறுத்தினா கூட ஒரு வீட்டில் ஒரு நாற்பது ஐம்பது மரத்தை உருவாக்கி விட்டேன்ற ஒரு தன்மை இருக்கும், பிரியோசனமாக அமையணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். சந்தோஷமாக கொடுங்க. இவ்வளவு ஆர்வமாக இந்த மரத்தை வேண்டதே சந்தோஷமா இருக்கு எனக்கு. என்ன ஆ அம்மா கொடுங்க. கருவா அம்மா, கருவா.
இங்க இந்த அண்ணா கேளாத அண்ணா கொடுங்க.
ஆ அந்த அண்ணா கொடுங்க.
கருவா எல்லார வீட்லேயும் வரணுமா?
ஒருத்தரும் ஒருத்தரும் ஒன்று வாங்கி வைங்க, ரெண்டு வாங்க.
எல்லாம் சொல்லணும். ஒரு கட்டத்தில் அறுவடை செய்கிறேன்னா நீங்கள் க அங்கே கல்லாருக்கு தாண்டா போகணும் கருவா வேண்டுறேன்டா.
தண்ணி ஊத்தணும் ஒரு நாள் நட்டு.
அதை விட சந்தோஷமா இருக்கு நீங்கள் ஆர்வமாக வந்து இப்படி கேட்டு வேண்டுறது. மரம் மிச்சமாக இருக்கா கவலையாக இருக்குமே.
இல்ல இல்ல, அங்க உள்ளுக்கு எனக்கு நான் சப்ளை செய்யற ஆக்கள் என்ன?
ஆ சப்ளை செய்கிற இல்லை மற்ற மற்ற ஆக்கள் கொஞ்சம் தோட்டங்கள் செய்கிற ஆர்வமாக இருக்கிற ஆக்கள் இல்லை நான் பார்த்து கொடுப்போம்.
வந்து வாங்க சொல்லுங்க, வந்து வாங்க சொல்லுங்க. இங்கே அதில்
இப்போ பிறகு அவருக்கு கூட கொடுத்தா இவருக்கு கூட கொடுத்த அந்த பிரச்சனை வந்துருமாண்டாக்கா தான்.
அக்கா இதை பிடிங்க.
இப்போ ஒரு வீட்டில் சின்ன ஆக்கள் அங்கங்கே இருந்தாலும் அவங்களுக்கும் கொடுங்க கையில். இந்த இவனுக்கு கொடுங்க.
இது உங்க
தங்கச்சி வச்சு வளர்ப்பீங்களா? நீங்கள் வச்சு வளர்ப்பீங்களா?
ஏய் நீ ரெண்டு
நீங்களே தண்ணி ஊற்றணும். சரி தங்கச்சி தண்ணி ஊற்றி வளர்க்குமா? தங்கச்சிக்கு கொடுங்க.
தம்பி, நீ ரெண்டு கண்டு எடுப்பியா உனக்கு?
இந்த சின்ன பிள்ளைகளுக்கு பொறுப்பாக கொடுத்து அவைய வளர்த்தெடுத்து அது ஒரு ஓ இல்லை இல்லை வளர்க்குங்கள்.
தம்பி விளையாட்டா கொண்டு போயிட்டு சில நேரம் தெரியாது, விளையாட்டா இருக்க கூடாது. என்ன அடுத்த முறை வருவோம் நாங்கள்.
ரைட்.
பாப்போமா?
சரி, சின்ன பிள்ளைல ஆசையை வளர்ப்பினா.
ஓ உபரதர் கொடுங்கம்மா கொடுங்க, அது பிரச்சனை இல்லையா? கல்லாருக்குள்ளே விளைஞ்சா சரி எனக்கு என்ன கல்லாருக்குள்ளே இது விளைஞ்சா சரி. நான் சண்டை வரக்கூடாதுண்டாக்கா தான் ஒரு ஆளுக்கு கண்டு கொடுத்தது. மற்றபடி யார் வளர்த்தாலும் எனக்கு சந்தோஷம். ஓ
சில பேருக்கு விளையாட்டு தெரியாதல்லோ, கொண்டு சும்மா வச்சுட்டு தானே போடுவோம்.
இல்லை கருவா மரமாண்டா அவங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். என்னென்ன
பத்து கிடாக்கு எட்டு கிடாக்கு.
மிகுதி உங்களுக்கு தேவைண்டா எடுங்க.
அதற்கு நீ தங்க முதல் உண்டை கையை பண்ணி பார்ப்போம்,
விடுவேன் பிள்ளைகள் இப்படியெல்லாம் நல்ல மாதிரி செய்யணும், நாங்கள் இன்னும் உதவி செய்யணும் என்று சொல்லி சொல்லுவார். என்ன என்ன நாங்கள் வராட்டியும் கார்த்திகை தம்பி வந்து பார்த்து என்ன உங்களுக்கு உதவி பேசிப்பார்.
ம் ம் ஓ ஓ உங்களுக்கெல்லாம் கிடைச்சிட்டா கருவா? கல்லாருக்குள்ள கருவா தோட்டத்தை உருவாக்குறது.
உங்களோட லண்டன் லண்டன் ஐயா வந்து நிற்கிறார்.
ஆ ஓ
அவரை கேளுங்க, இந்த சாப்பாடு இந்த குணம் நிறைய கேளுங்க. ஸோ இப்போ சொல்லி கதைச்சு கதைச்சிட்டார்.
எப்படி இருக்கும் சாப்பாடுண்டு?
கேளுங்க கேளுங்க, ஒன்று சாப்பாடு, எந்த சாப்பாடு கேளுங்க அவர்கிட்ட.
ஆ ஆ ராணி என்ன என்ன பெரிய கடை ஒன்று இருந்தா என்ன ராணி அம்மா?
என்னட்டு எடுத்தார்? ராணி அம்மா ராணி அம்மா கடை இல்லை, வீட்டை வச்சுக்கிட்டு கடை இருக்கலாம், கடை நடத்தலாம், கடை கடை நடத்தலாம். ஐயா
ஆ ஆ
ராணி உணவு தான்
ஐயா உங்கள்கிட்ட கேட்கட்டான் அந்த சாப்பாட்டோட ருசியை பற்றியா?
தங்கச்சி வீடு கட்டிக்கல உடன் சாப்பாடு கட்டிட்டு
அந்த நேரம்.
ஊருக்கு தொண்டு செய்து தான் சமைச்சேன் நான்.
ஆ ஆ ஆ அந்த நேரம்.
இருபத்தொம்பதாம் தேதி
ஐயா போட்டு வாங்க
ஓ
வரும்.
போட்டு வாங்க.
சந்தோஷம் வந்தது இவ்வளோ பேரும். அம்மா வரைக்குள்ள சும்மா வரையில முதல் அது இதுன்னு எனக்கு செய்து கொண்டு தான் வந்திருக்கிறாவ.
என்ன
நீங்க வர்றதுக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
இங்க வாங்க.
ரவிவேட்ட சொல்லுங்க.
குழாய்க்கணா இருக்கோ அந்த வேற ஒரு அக்கா கதை அண்ணா கதைச்சிருக்கிறாரு ஆக்குமா?
வீட்டை வந்து.
பாவம் அது ஒரு சின்ன கேப்.